நம்ம இந்த அசுர காளி பீடத்தில் அசுரவேத மாந்திரிக புத்தகம் சிஷியர்களுக்கு தரலான ஒரு முடிவெடுத்திருக்கிறேன். கண்டிப்பாக இந்த புத்தகம் தேவையை தேவைப்படுறவங்க கண்டிப்பாக புத்தகம் வாங்கிக்கோங்க. இதில் வந்து நானூற்றி பத்து பேஜ் இருக்கும். அதனால் கண்டிப்பாக தேவைப்படுற அனைத்து சிஷியரும் வாங்கிக்கோங்க. சரிங்களா? இதில் என்னென்ன கொடுத்துருப்போம்னா, வசிய மந்திரம், வசிய எந்திரம், வசிய பூஜை முறைகள், பில்லி சூனியம் ஏவல் செய்வினை வைக்கக்கூடிய அனைத்து முறைகளும் கொடுத்துருப்பேன். புரியுதுங்களா? அதே போல் தேவதை வசியம் பண்ணக்கூடிய எந்திரங்கள், காளி, பராசக்தி, குரளி, குட்டி சாத்தா, மோகினி, இது அனைத்துக்கும் சரி யந்திரம் இருக்கும். புரியுதுங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் சித்தர்கள் சொல்லக்கூடிய அந்த வசி யந்திரங்கள் வந்து தெளிவான முறையில் கொடுத்துருப்பேன். தேவைப்படுற அனைத்து சிஷியரும் புத்தகம், மாந்திரிக புத்தகம் தேவைப்படுற அனைத்து சிஷியரும் தொடர்பு கொள்ளுங்க. Six three eight zero seven zero two five zero seven. மறுபடியும் ஒன்றா நம்பர் சொல்கிறேன், triple nine four eight seven double four two five. சரிங்களா? முதல் பாக புத்தகம் வந்து எல்லாமே கொடுத்துருப்பேன். இரண்டாம் பாகம் புத்தகம் வந்து நூற்றி ஐம்பது பேஜ் வரும். அதில் ஃபுல்லாமே வந்து சித்தர்களுடைய வசி எந்திரங்கள் இருக்கும், சில சில மைப்புரைகள் இருக்கும், அவ்வளோதான். அது வந்து நூற்றி ஐம்பது பேஜ் வரும். சின்ன புத்தகம் வாங்கக்கூடியவங்க வாங்கிக்கோங்க, பெரிய புத்தகம் வாங்கக்கூடியவங்களும் வாங்கிக்கோங்க. சில சில புத்தகம் எழுதிட்டுருக்கிறேன். என்ன புத்தகம் எழுதிட்டுருக்கிறேன்னா, சோழி பிரசனம் எழுதிட்டுருக்கிறேன், பஞ்சபக்ஷி சாஸ்திரம் எழுதிட்டுருக்கிறேன். இது ஃபுல்லாக முடியும் பொழுது நான் அந்த புத்தகமாக திருப்பி தருவேன் சிஷ்யர்களுக்கு. சரிங்களா? அடுத்த மாதம் அக்டோபர் மாதம் மாந்திரிக பயிற்சி நடைபெறுகிறது. ஒரு நாள் பயிற்சி. அந்த ஒரு நாள் பயிற்சி கண்டிப்பாக திண்டிவனத்தில் நடைபெறும் அல்லது திருச்சி ஓயாமரியில் சுடுகாட்டில் நடை நடைபெறும். வரக்கூடியவங்க உங்களுடைய பேர், ஃபோட்டோ, முகவரி அனைவரும் அனுப்பிச்சிடுங்க. சரிங்களா? ஐயா உங்களை பார்க்க வந்தேன் ஐயா, பார்க்க முடியவில்லை, முருகன் உபாசனை வேண்டும் ஐயா, என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள் ஐயா. உங்களுடைய பேர், ஃபோட்டோ, முகவரி அனுப்புங்க ஐயா. குருவே மை கிடைக்குமா? என்ன மை வேணுங்க சொல்லுங்க. வணக்கம் குருவே, என்று அழகாக இருக்கிறீர்கள். அப்படியா? ஆ அழகாகிறா?
நம்ம தான்டா துண்டுக்கு கலர் ட்ரெஸ்ஸுக்கு ரெட் கலர் துண்டா.
ம் ம் வணக்கம் ஐயா, நலமா நல்லா இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா ஐயா? நல்லா இருக்கிறேன் ஐயா. வணக்கம் ஐயா, உங்கள் பிறந்தநாளுக்கு என்னால் வர முடியவில்லை. பரவாயில்ல பரவாயில்ல விடுங்க. ஐயா வணக்கம் ஐயா, உங்கள் பிறந்தநாளுக்கு என்னால் வர முடியவில்லை. சந்தோஷம் ஐயா. நான் பிளாக் ஐயா, எனக்கு காலராத்திரி வேணும். கண்டிப்பாக வாங்கிக்கப்பா பிளாக்கு. வணக்கம் ஐயா, நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாங்க. இந்த மந்திரத்தை உங்களுடைய பழைய வீடியோவில் பார்த்தேன். இந்த வைத்து என்ன வேலை செய் செய்வார்கள்? வசியம் செய்ய நினைக்கிறேன். ஓம் ரிங் ஹங் டங் ஸ்ரீயும் கிளியும் ஸ்வாஹா. உங்களுடைய பேர் முகவரி அனுப்புங்க, சொல்கிறேன் அதை பற்றி. ஐயா நீங்கள் எவ்வளோ எப்போவுமே அழகுதான். ஆ சந்தோஷம், நன்றி. அப்படியா?
லேடிஸா ஜென்ஸா ஐயா?
ஆ சந்தோஷம். உங்களுக்கு தெரியாது, மற்றவங்களுக்கு தான் ஐயா தெரியும். ம். கூடவே நான் ரொம்ப கடன் பிரச்சனையில் இருக்கிறேன். எனக்கு கேரளா லாட்ரி பரிசு அடிக்குமா? கண்டிப்பாக அடிக்காது. வடபத்திரகாளி பற்றி சொல்லுங்க. இப்போ இந்த வடபத்திரகாளி என்ன அங்கத்தில் அணுகுதுன்னா, காளி வந்து எப்படின்னா எப்போவுமே சரி வடக்கு திசையை பார்த்து தான் வரும்னு சொல்லுவாங்க. அது எதனாலனா அதுதான் வந்து யம வாசப்படி சொல்லுவாங்க, அதாவது யம திசைன்னு சொல்லுவாங்க. மற்றும் வடகிழக்கு, இந்த வடகிழக்கு பகுதியில் தான் காளி நேரடியாக வரும். நீங்கள் எவ்வளோ பேர் சாமியாராக இருந்தாலும் சரி, சாமி நேரடியாக பார்க்கணும்னா வடகிழக்கு பகுதியில் தான் சாமி நேரடியாக வருமே தவிர மிச்சம் எந்த ஒரு திசையிலும் வரவே வராது. அதனால தான் வட பத்ரகாளி அப்படின்னு பேர் வந்துச்சு. ஐயா வணக்கம், உங்கள் பிறந்தநாள் அன்று மறுபடியுமா?
குருவே, தனதா யக்ஷணி வைத்தால் வீட்டில் ஏதாவது பிரச்சனை வருமா? கண்டிப்பாக வராது. தனதாட்சணி வாங்கினீங்கன்னா பணம் காசு ஆகர்ஷணம் ஆகும். தனதாட்சணி வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பணம் அதிர்ஷ்டம் நடைபெறும், அவ்வளோதான். ஆனால் இருந்தாலும் யக்ஷணி என்பது அனைத்தும் சரி, ஒரு துஷ்டத்தனமான தேவதை தான் நீங்கள் வந்து அழைப்பாங்க. அதனால எல்லா யக்ஷணிகளுக்கும் கறி மாமிசம் கண்டிப்பாக படைக்கணும். வடக்கில் அமர்ந்திருக்கும் தெய்வம் அனைத்தும் உக்கரமாக இருக்கும், அது உண்மையா? உண்மைதான் அது. ஐயா, நீங்கள் வணங்கும் தெய்வம் எது? நான் வணங்கும் தெய்வம் வந்து அசுரகுரு. குருவே, கை கால் ஸ்தம்பனம் முறை சொல்லுங்க. சொன்னா செஞ்சிருவீங்களா? சொல்லுங்க, தயவு செய்து சொல்றேன். திருச்சியில் மாந்திரிக பயிற்சி வைத்தால் நல்லா இருக்கும். திருச்சியில் மாந்திரிக பயிற்சி வைக்கலாம். அங்கே நம்மளுக்கு தெரிஞ்ச ரெண்டு இரண்டு நண்பர்கள் இருக்கிறாங்க. யாரை சொல்லு பார்க்கலாம்?
ஆ சிவசாமி மந்திரம்.
மந்திரவாதிகள், அகோரி. அப்போ அவங்களுக்கு பாதிக்கப்படும். அதனால தான் நான் திருச்சியில் வைக்காமல் இருக்கிறேன்.
சரிங்க ஐயா, பார்த்துக்கலாம் ஐயா.
வாவ், டன்னு தட்டு போடு. வேற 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 வேற. உங்கள் சீக்கிரமாக தீட்சை பெற நீங்கள் ஆசீர்வாதம் புரியுங்கள். கண்டிப்பா.
ஐயா, நீங்கள் சொல்லும் சொல்லும் மந்திரம் வைத்து நாங்கள் உபாசனை செய்யலாமா? அல்லது தாங்களை நேரில் சந்தித்து உங்களிடம் பொருள் வாங்கினால்தான் உபாசனை ஆகுமா? உபதேசம் என்பது வந்து என்னென்னா, நீங்கள் வந்து என்னை வந்து பார்க்கணும், குருநாதரை வந்து பார்த்து குருநாதர்கிட்ட சரணாகதி அடையணும். சரணாகதி அடைஞ்சால் மட்டும்தான் அவர் எந்த ஒரு பொருளை கொடுத்தாலும் எந்த ஒரு உபதேசம் தந்தாலும் சரி உங்களுக்கு வந்து அது செவிக்கு எட்டும். கண்டிப்பாக உங்களுக்கு எதுனா தேவைன்னா நேரடியாக வாங்க, சரிங்களா?
ம்.
யார் அது?
அதான்
ஐயா, அந்த உதயா ஐயா, ஐயாவா?
இது
யார் ஐயா?
உதய ஐயா தீட்சிதர்.
உதய ஐயா தீட்சை தருவது உண்மையா? எவன் அவன் உதயா?
அதையா ஆ
அந்த குண்டு பையனா?
தக்காளி ஐயா,
தக்காளி.
ஆ, அவன் ஒரு ஆளே இல்லைப்பா.
குண்டு தக்காளி.
ம்.
அசுரகுருவே சரணம். பூவரசன்.
இந்த வினோத் அடிக்கடி வராருயா.
பெங்களூரில் வகுப்பு நடந்தா முடியுமா சார்? பெங்களூரில் நான் நான் பயிற்சி வைக்கலாம், ஆனால் எனக்கு கன்னடம் தெரியாதே. ஐயா, இந்த உலகையே ஆட் அடக்கி ஆளும் ஆற்றல் தரக்கூடிய தெய்வம் எது?
அந்த ஆள் தான்.
அது வந்து காளி மற்றும் சிவபெருமான் தான், மற்றும் விஷ்ணு. ஆ, செட் ஆயிடுச்சா?
செட் ஆயிடுச்சு
தட்டு.
ஐயா. எனக்கு ஒரு டவுட் ஐயா. ஏர் இன்ஜினில்
ம். தொடர்ந்து மாரணம் செய்ய வெறிகொண்ட தேவதை வேண்டும். நேரடியாக வாங்க கொடுக்குறேன் கண்டிப்பாக.
ஐயா சொல்லுங்க ஐயா கொஞ்சம்.
ஐயா, அல்லா பற்றி சொல்லுங்கள். சொல்கிறேன் சொல்கிறேன் ஐயா, எனக்கு ஒருத்தனை கட்டு கட்டணும் குருவே. யாருங்க அதை சொல்லு, கட்டு கட்டிடலாம். அகோர சாத்தான் பற்றி தகவல் சொல்லுங்கள் அண்ணா.
நீங்கள் அனைவரும் சரி, பேய் பிசாசு வணங்க ஆசைப்படுறீங்க, ஆனால் அதுடைய உண்மை நிலவரம் எதுவுமே தெரியல. இப்போ நீங்கள் ஒரு ஆன்மீகத்தில் உள்ள நீங்கள் என்ட்ரி ஆகிறீங்கன்னா, ஒரு ஆன்மீகத்தில் உள்ளே போகிறீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு காளி எடுக்கிறீங்க, காளி எடுக்கிறீங்கன்னா காளியுடைய அனைத்து விஷயத்தை நீங்கள் புரிஞ்சிக்கணும். காளிக்கு என்ன தெரியும், காளிக்கு என்ன பிடிக்கும், காளிக்கு என்ன பிடிக்காது, என்ன எதை வைத்த காளி வரும், காளி வந்து அம்சம் என்னது, காளி எங்கெங்கெல்லாம் வாசம் கொள்ளும், இதெல்லாமே நம்ம பார்க்கணும். இதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து ஒரு தேவதை நம்ம பிடிக்கணும். ஒரு தேவதை பற்றி எதுவுமே தெரியாமல் நம்மளுக்கு காளி வேணும், குரளி வேணும், குட்டி சாத்தா வேணும், காட்டேரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போனோம்னா அதுவுடைய உண்மை நிலவரம் நம்ம வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். அப்படி ஆராய்ச்சி ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் நம்ம வந்து என்ட்ரி ஆகணுமே, ஞாபகம் வச்சுக்கோங்க. சிவன் காளி சண்டை யார் வின்னர்? சக்தி இல்லாமல் சிவன் இல்லை, அதனால் கண்டிப்பாக சக்தி தான் ஜெயிக்கும். ரெண்டு பேருமே ஒன்று தான்ப்பா. நம்மகிட்ட சாமி கிட்ட முட்டி வர நம்மளுக்கு யாரோ இங்கே பாருங்க, நம்மளுக்கும் சாமிக்கும் ஆகாது. ஐயா, என் மகன் நன்கு படிக்க அவனை படிப்பில் யாராலும் வெல்ல முடியாத அளவுக்கு இருக்க வேண்டும், அதற்கு என்ன செய்வது? அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, கண்டிப்பாக நீங்கள் நல்லா படிக்க சொல்லுங்கள். காலையில் எழுந்த உடனே ஹோம்ஒர்க் பண்ண சொல்லுங்கள். நீல சரஸ்வதி வணங்க சொல்லுங்கள். ஸ்கூலில் வந்து விளாட வேணாம் சொல்லுங்கள். தயவுசெய்து ஃபோனை கொடுக்காதீங்க, அதாங்க சொல்ல முடியும். இதுக்கு நீங்கள் சாமியெல்லாம் கும்பிட தேவையில்லைங்க. என்ன கரெக்டா?
கரெக்டு தாங்க.
யாரும் சிரிக்கிறாங்கப்பா சொன்ன உடனே. வாரம் குறைந்தது மூணு மாரணம். வாப்பா செஞ்சிடலாம் வா. மோகினி வசியம் எடுக்கலாமா? எடுக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து அதுக்கு நீங்கள் உங்களுடைய ஐம்புலன்களும் நீங்கள் வந்து அடக்கி ஆளணும். யாரும் நீங்கள் வந்து தொடக்கூடாது. எந்த ஒரு பெண்களையும் நீங்கள் வந்து தப்பான ஒரு உறவு வச்சுக்கக்கூடாது. இல்லாத ஏழைகளுக்கு உதவி பண்ணுங்க குருஜி. குருவே, இல்லாத ஏழைகளுக்கு உதவி பண்ணுங்க குருவே.
பண்ணிட்டா போச்சு.
இல்லாத ஏழை எதற்காக மாரண பூஜை கற்றுக்கணும்? எதுக்காக மாந்திரிகத்தை கற்றுக்கணும்? அவங்க நல்லபடியாக ஒரு வேலை செய்து நல்லபடியாக எதுனா ஒரு சம்பளம் சம்பளம் வாங்குற அளவுக்கு வந்து எதனா ஒரு பூஜைக்கு போகலாம், எதனா ஒரு வேலைக்கு போகலாம். இல்லை எதுக்காக மாந்திரிகம் கற்றுக்கணும்? மாந்திரிகம் கற்றுக்கிற தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் பேர் எதனா ஒரு சாதிக்கணும்னு சொல்லிட்டு மாந்திரிகம் கற்றுக்கல. என்னை பொறுத்த வரைக்கும் சரி, எல்லா மந்திரவாதிகளும் ஒரு மந்திரவாதி தேடி போகிறான்னா பணத்துக்காக மட்டும்தான் போகிறான். இதான் உண்மை. நான் மாந்திரிகத்தில் அப்படி என்ன தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு யாரும் நினச்சிருக்கிறாங்களா? அப்படி இல்லவே இல்லை. எதுனா சாமி நம்ம சாதிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு யாருன்னா வெறி கொண்டு இருக்கிறாங்களா? இல்லவே இல்லை. போனால் மைய குத்தா பொண்ணை வந்துடணும், மைய குத்தா பணம் வந்துடணும், இதுக்காக தான் இருக்கிறாங்க. புரியுதுங்களா? மாந்திரிகம் பொறுத்த வரைக்கும் சரி. சரி, இந்த அஷ்டகர்மனா என்னது? மாந்திரிகம் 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 சொல்கிறேன். அப்படி என்னதான்டா இந்த மாந்திரிகம் சொல்லிட்டு யாரும் நினச்சிக்கிறாங்களா? நானும் முதல்ல அப்படி நினச்சேன். நான் எங்கள் த எங்கள் தாத்தாங்காரெல்லாம் என்னடா இந்த ஆள்னா அவ்வளோ பெரிய சாமியாரா, இந்த ஆளை தேடி எத்தனையோ பேர் வரானுங்க, அப்படி நான் தாண்டா இருக்குன்னு நினச்சிருந்தேன் நான். அப்போது மாந்திரியத்தில் ஆன்மீகத்தில் உள்ளே போகும்பொழுது தான் எவ்வளோ வந்து துன்பங்கள் வந்து துன்பங்கள் நம்ம வந்து எவ்வளோ துன்பங்கள் படணும், எவ்வளோத்து நம்ம வந்து கஷ்டங்கள் படணும், எவ்வளோத்தையும் நம்ம கட்டுப்பாடாக இருக்கணும். அதை விட்டுட்டு ஆ பத்தாயிரம் ரூபாய் தரேன், மைய கொடுத்தா நான் பெரிய பணக்காரன் ஆயிடணும், ஒரு லட்சம் தரேன் பூஜை பண்ணுறேன் நான் பெரிய சிஎம் ஆயிடணும் அப்படின்னு சொன்னால் எப்படி அது? ஐயா இருபத்தி ஆறில் யார் சிஎம் ஆக போகிறாங்க சொல்லுங்க ஐயா. சொல்லலாமா?
சொன்னா நல்லா இருக்கும்.
சொன்ன நல்லா இருக்குமா? விடு, எனக்கு யார் பணம் பணம் தராங்களோ அவங்க தான் சிஎம்.
வேணாம் ஐயா.
விடு,
நான் கொடுக்குறேன் அப்போ. எவ்வளோ அவ்வளோ அமௌண்ட் இல்லையா?
நீ தெரியா? ம்
கம்மியாக சொல்கிறேன்.
போன வாட்டி குத்தாங்க, ஜெயிச்சாங்க. இந்த வாட்டி தருவாங்களா பார்க்கலாம். என் வாழ்க்கை மொடமாக்கி உட்கார வச்சு என் குடும்பத்தை கெடுத்துட்டு வாழ்கிறாங்க, அவங்கள மாரணம் பண்ணணும். பண்ணலாம், பிரச்சனை இல்லை. யாரா டேய்?
வயசு ஆகாமல் உன் உன்னால் இருக்க முடியுமா சாமி?
ஆ,
நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயும் இப்படி தான் இருந்தேன். நான் அவனுக்கு கொஞ்சம் தப்பு வந்து போச்சு, அவ்வளோதான். ஆ ஒன்றும் அப்படி தான் இருக்கிற ஒன்றுமும் எல்லா மனிதருக்கும் வயசு ஆகும் தான். ஆனால் நம்ம வந்து கல்பத்தை நம்ம வந்து சூரணம் செய்து நம்மளுடைய அந்த உடம்பை நம்ம சீராக வச்சுக்கலாம், கரெக்டாக இருக்குங்க ஐயா. எவன்டா அவன்? எனக்கு உங்களை ஆல்ரெடி தெரியும். காயகல்பம் பற்றி சொல்லுங்க உமக்கு. ஆ கண்டிப்பாக தெரியும். என்ன பாய் சொல்கிறாங்க எனக்கு?
பையா.
பாயா சொல்கிறாங்க?
பையா பையா.
பையாவா? அதிகாலையில் சீக்கிரமாக எழுந்துக்க என்ன செய்வது?
டிஎம் டிஎம்கேவா பிஜேபியா?
அவன் பைத்தியக்காரன்.
மொத்தம் அவன் கலாய்க்கிற மாதிரி போகிறான்.
ஆமாம் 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 ஆமாம்.
யாருன்னு தெரியல.
மொக்கை தானே அது?
மொக்கு மொக்குன்னு தெரியலையே.
யார் மொக்கனாரு? அவனே ஒரு மொக்கை தான்.
அவன் மொக்கு மாதிரி தான் பேசுகிறான். என்ன மீனிங் இல்லாமல் பேசுகிறான்.
யார் தெரியுமா? அவன் ஆள்.
இருக்கேன் ஐயா.
ஆமாம் ஆமாம் இல்லை, அதுக்குள்ளே வந்துட்டானுங்க. அவன் தான் மக்கள் சொல்லுவாங்க. திருவள்ளுவர் பற்றி சொல்லுங்கள். ஜி கே ரமேஷ் எவ்வளோ பணமாகும்? வணக்கம் ஐயா. பாயா என்னது பாது?
பையா பையா பாய் வேற.
திருச்சி மணிகண்டன் பற்றி சொல்லுங்கள்.
பையா எல்லாரும் பையா.
எல்லாம் சாமியார் தான். அகோரி என்கின்ற பெயரில் நண்பர்கள் அதிகமாக இருக்கிறாங்க.
வெள்ளிமேடுப்பேட்டை பெரிய ஊரு.
வெள்ளிமேடுப்பேட்டை ஊர் பாது.
அதான் அதான் அமுதன் கண்டுபிடித்து வர முடியுமா ஈஸியா?
கண்டிப்பாக வாங்க, வெள்ளிமேடுப்பேட்டை வந்துருங்க. திண்டிவனம் வந்துட்டு திண்டிவனத்துலேருந்து வெள்ளிமேடுப்பேட்டை வரணும். ஐயா உங்கள் யார் வேணாலும் செய்வன செய்ய முடியுமா? பேர் ஃபோட்டோ அனுப்புங்க பார்க்கலாம். மாந்திரிகம் மேலே ஐயா உங்கள் சங்கிலி பாபா பற்றி தெரியும்.
வராதா?
ஆஹா. விடு, ஓல்டு இருக்கா? பத்து ரூபா இருந்தால் வாங்கி மாட்டிடலாம்.
மாட்டிட்டு மேலே என்ன ஒயர் கடிக்க போற, பாக்கெட் போற, மாட்டி விட்றாங்க.